அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிம்மராசி பற்றி பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும், என்னென்ன தசாபுத்தி நடக்கும் எல்லாமே நம்ம பார்க்கலாம். சிம்மம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி சிம்மராசி. சிம்மங்கிறது சூரியனோட சூரியனோட வீடு தான். சிம்மராசிக்கு அதிபதி சூரியனோட வீடு, அதாவது சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் தான். இந்த சூரியனோட அமைப்பே பார்த்திங்கன்னா இறக்க குணம், கோபம், பிடிவாதம், வைராகியம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கிறது, அடுத்தவங்களை அரவணைக்கிறது, ஆதரிக்கிறது எல்லாமே இந்த சூரியனோட குணம். அதே மாதிரி தான் சிம்மராசிக்காரங்களும் அடுத்தவங்களை அரவணைப்பாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் அதிகப்படியாக அவங்களுக்கு கோவம் வருதோ அந்த அளவுக்கு இறக்க குணமும் அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனுங்கிறது நெருப்பு, ஃபயர் மாதிரி இருப்பாங்க, நெருப்பு மாதிரி இருப்பாங்க, டக்கு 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 கோவப்படுவாங்க. ஒரு பத்து இருபது பேர் மெயின்டைன் பண்ணுவாங்க, ஈஸியாக அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். நிறைய பேர் பாருங்கள், மேனேஜர், சூப்பர்வைசர், ஹெச்ஆர் போஸ்டிங்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு தலைமை தாங்கக்கூடிய அந்த பதவியில் இருக்கவங்களாம் பாருங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை வழி நடத்துவாங்க, அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே அவங்களோட இயல்பான குணமாக நிச்சயமாக இருக்கும். சிம்மராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும் இதில், சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா magam, pooram, uthiram, இந்த மூணு நட்சத்திரம் வரும். மகம்ங்கிறது கேதுவோட நட்சத்திரம், பூரம்ங்கிறது சுக்கிரனோட நட்சத்திரம், உத்திரம்ங்கிறது சூரியனோட நட்சத்திரம். இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும், சரிங்களா? மக நட்சத்திரக்காரங்க ஆன்மீகவாதியாக இருப்பாங்க, ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க இவங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட அதிகமாக சாமி கும்பிட்றவங்களாம் பாருங்கள், இந்த aanmeegam, இறை வழிபாடு, இறை பக்தி, தீர்த்த யாத்திரை போகிறதெல்லாம் பாருங்கள் இந்த மக நட்சத்திரக்காரங்க தான். பூர நட்சத்திரக்காரங்க அப்படியே ஆப்போசிட், அப்படியே ஜாலியாக இருப்பாங்க, கலகலன்னு இருப்பாங்க, சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, ஒரு அட்ராக்டிவான பர்சனாக இருப்பாங்க. இவங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிக்கும். பூர நட்சத்திரக்காரங்க எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் பூர நட்சத்திரக்காரங்க. உத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம் தான். சூரியனோட நட்சத்திரக்காரங்க அந்த சூரியன் மாதிரியே இருப்பாங்க. இறக்க குணம், அன்பு, பாசம், நிர்வாக திறமை கொண்டவங்களா, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறவங்களா இந்த பூர நட்சத்திர சாரி உங்களுக்கு உத்தர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ magam, pooram, uthiram, இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசாபுத்தி நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காதுங்க. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள் கிடைக்கும், சரிங்களா? இப்போ என்னென்னா, இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போது கேது தசை முடிஞ்சு ரெண்டாவது சுக்கிர தசை நடக்கும், மூணாவது சூரிய தசை, நாலாவது சந்திர தசை பத்து வருஷம், அஞ்சாவது உங்களுக்கு செவ்வாய் தசை, ஆறாவது ராகு தசை வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிர தசை முடிஞ்சு ரெண்டாவது சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை ஒரு பத்து வருஷம், செவ்வாய் தசை ஆறு வருஷம், ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம். அதாவது பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிர தசை, ரெண்டாவது சூரிய தசை, மூணாவது சந்திர தசை, நாலாவது செவ்வாய் தசை, அஞ்சாவது ராகு தசை வரும், ஆறாவது குரு தசை, அப்படியே மாறும், அவங்க வாழ்க்கை அப்படியே போகும்.
உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும்போது சூரிய தசை, ரெண்டாவது சந்திர தசை பத்து வருஷம், மூணாவது ராகு தசை, நாலாவதா வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்கும். அப்போ இந்த ராகு குரு தசை தாங்க ரொம்ப முக்கியமான தசை. ராகு குரு தசை தான் ரொம்ப முக்கியமான தசையாக உங்களுக்கு வரும். சரிங்களா? ராகு குரு உங்கள் ஜாதகத்தில் கிடக்கூடாது. ஏன்னா அவங்க பிறக்கும் போது வந்து பாருங்கள், ஒன்றா வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் பிறப்பீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறப்பீங்க, இல்லைன்னா சூரியனோட நட்சத்திரத்தில் பிறப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை டச் பண்ணாமல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக அது கடந்ததாக போகணும் தான் வாழ்க்கை. சரிங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க, சார் வாழ்க்கை எப்போ மாறும், எங்கள் லைஃப் எப்போ தான் மாறும், எப்போ தான் நல்லாயிருக்கும் கேட்குறீங்க. அதுக்கு அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தாங்க. தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள், அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்குதா கெட்ட விஷயம் நடக்குதான்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும், சொல்ல முடியும். பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். இப்போ ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துலலாம் இருந்து அது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரமாக இருந்துச்சுன்னா அந்த ராகு தசை கொட்டி கொடுத்துரும் உங்களுக்கு, கண்டிப்பாக கொட்டி கொடுத்துரும். இதே வந்து குரு தசை உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா குரு தசை நல்லாயிருக்கும். கடக சிம்ம லக்னமாக இருந்தால் குரு தசை நல்லாயிருக்கும். விருச்சிக லக்னமாக இருந்தால் குரு தசை நல்லாயிருக்கும். தனுசு லக்னமாக இருந்தாலும் குரு தசை நல்லாயிருக்கும். மீன லக்னமாக இருந்தாலும் குரு தசை நல்லாயிருக்கும். குரு தசைக்கு எந்த லக்னத்துக்கு வரக்கூடாதுன்னா ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் குரு தசை வரவே கூடாதுங்க. அந்த லக்னக்காரங்களுக்கு குரு தசை பெரிய பாதகத்தை செஞ்சிடும், பெரிய நெகட்டிவான விஷயங்களை கொண்டு போக வச்சிரும். குரு தசை பெரிய பிரச்சனை கொடுத்துருங்க அந்த டைமில். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு, என்ன அமைப்பில் இருக்காங்கன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, உங்களுக்கு சாதகமாக இருக்காரா, குரு உங்களுக்கு பாதகமாக இருக்க போறாரா, அது பாருங்க, ரொம்ப முக்கியம். குருங்கிறது ஒரு இயற்கை சுபகிரகம். அந்த சுபகிரகம் ஜாதகத்தில் கெடக்கூடாது. ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் குரு கெட்டவர், பாவி, கெட்டது பண்ணுவார், கடனை கொடுப்பார், நோயை கொடுப்பார், எதிர்ப்பு கொடுப்பார், வம்பு வழக்கு, விபத்துக்கு சந்திக்கிறதெல்லாம் அந்த குரு தசையில் தான் நடக்கும். பெரிய கடனில் போய் மாட்டிக்கிட்டாங்க சார்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, குரு தசையில் தான் நடக்கும். குரு எங்கே இருக்கான்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? சனி தசையும் வரும். சனி தசை உங்களுக்கு டச் ஆயிரும். அது வயதானக்கப்புறம் உங்களுக்கு சனி தசை டச் ஆகும், ஏஜ் ஆனக்கப்புறம் வரும் சனி தசை. எப்போ நாங்கள் செட்டில் ஆவாங்க சார், எப்போ வீடு வாங்கணும் வாங்குவோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருக்கணும். நாலாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா சின்ன வயசுலேயே உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு முப்பது வயசுல வீடு கட்டிடுறாங்க ஒரு சில பேர்லாம். நாலாம் இடம் நல்லா இருந்து, நாலாம் அதிபதி நல்லா இருந்து, சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா சின்ன வயசுல வண்டி வீடு வாங்கணும். ஒரு சில பேர் பாருங்க இருபத்தஞ்சு இருபத்த இருபத்தாறு வயசுலேயே ஐடியில் சம்பாதிச்சு நல்ல ஒரு பொசிஷனில் வந்து அப்போவே உங்களுக்கு லைஃப் மாறிடுது. ஒரு சில பேர் முப்பத்தஞ்சு நாற்பது வயசானாலும் எதுவுமே நடக்கலை. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். தசாபுத்தி, பிளானட், எந்த பிளானட்டோட இம்பாக்டில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, என்ன கிரகங்களோட தாக்கத்தில் இருப்பீங்க, இதுதாங்க ரொம்ப முக்கியம். இதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள், அனுபவங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். சரிங்களா? நல்ல கிரகத்தோட தசாபுத்தின்னா கண்டிப்பாக நல்லது நடந்துடும். கெட்ட கிரகத்தோட தசாபுத்தினா நிச்சயமாக கெட்ட விஷயங்கள், கெட்ட பலன்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைம் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் கெட்ட தசாபுத்தி நடக்கும்போது.
லக்னாதிபதி ரொம்ப முக்கியம். நீங்கள் சிம்மராசின்னு தெரிஞ்சிருச்சு, உங்கள் ராசி அதிபதி சூரியன் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னாதிபதி வலுத்து இருக்கணும். அப்படி வலுத்து இருந்தால் தான் ஜாதகர் எதையும் சமாளித்து நல்ல ஒரு நல்ல ஒரு லைஃப் வாழ முடியும். லக்னாதிபதி கெட்டு போனவங்க தாங்க ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை, கஷ்டப்படுவாங்க, துன்பப்படுவாங்க, வேதனையில் இருப்பாங்க. லக்னாதிபதி வலுத்தவங்க எதையும் சமாளிப்பாங்க, எதையும் தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இயற்கையாகவே கிடைச்சிடும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்காரு, தசாபுத்தி எப்படி போயிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா பாதகமான தசாபுத்தியான்னு பாருங்க. இப்போ எட்டாம் இடத்துல சில கிரகங்கள் பாவ கிரகங்கள் இருந்தால் விபத்து சந்திக்கிற மாதிரிலாம் வந்துடும். பன்னெண்டாம் இடத்துல பாவ கிரகம் இருந்தால் தூக்கம் இருக்காது, அயன சயன போகம் கெட்டு போயிடும், படுக்கை சுகம் இருக்காது, கட்டில் சுகம் எதுவுமே இருக்காது, அவங்களால அனுபவிக்க முடியாது. ஒன்பதாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் அருமையாக இருக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அஞ்சாம் இடத்துல சுபகிரகம் இருந்து தசை நடத்தா நல்ல விஷயங்கள் நடக்கும். நாலாம் இடத்துல இந்த கிரகங்கள், நாலாம் இடத்துல சுபகிரகம் இருந்து தசை நடத்தாலே நல்ல வண்டி, நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல சொத்து சேர்க்கை இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிருங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல குரு சம்மந்தப்பட்டு தசை நடத்திட்டாருன்னா வருமானம் கொட்டும், கொட்டி கொடுக்குன்னு சொல்லலாம். ரெண்டு பதினொன்றாம் இடத்துல சுபகிரகம் இருந்துச்சுன்னா பாவகிரகத்தோட சம்பந்தம் எந்த இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி தசாபுத்தி நடந்துச்சுன்னா அந்த யோகத்தை குறை குறைச்சி வச்சிரும், முழுமையாக அனுபவிக்க முடியாமல் பண்ணிடும். இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன அனுபவிப்பீங்க, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, இனி உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், எப்போ மாறும், இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? கோச்சார பலன் நம்ம பொதுவாக பார்க்குறது எல்லாமே பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் தனி மனிதனுடைய ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. அதை மீறி எதுவுமே வேலை செய்யாது. கோச்சார பலன், ராசி பலன்லாம் வேலை செய்யாது. வருட பலன், மாத பலன், வார பலன்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஜாதகத்தை மீறி இது வேலை செய்யாது. பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் அது வேலை செய்யும். வான்மண்டலத்தில் நகரக்கூடிய கிரகங்கள் வச்சு பார்க்குறோம் நம்ம கோச்சார பலன். ராசி பலன் அதுதான். சரிங்களா? ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா பிற பிறக்கும் போது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நீங்கள் என்னென்ன அனுபவிக்கிறீங்க, வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள், என்ன கர்ம அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, இது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களை உங்களுக்கே ஒரு மைண்ட், ஒரு ஸ்டடி ஒரு ஸ்டடி மைண்ட் கிடச்சி நீங்கள் அதை பார்த்து அதை நல்ல விஷயங்களை பார்த்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது கெட்ட தசாபுத்தி நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, உங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகத்தை பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.